வரலாற்றில் இன்று 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி மனித வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத துயரம். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி மனித வரலாற்றில் என்றும் அழியாத ஒரு துயர நாளாக பதிவானது. இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்தின் விளைவாக உருவான சுனாமி அலைகள் சில நிமிடங்களில் ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்டன. நாளையோடு அந்த பேரழிவிற்கு 21 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவின் அருகே ரிக்டர் அளவுகோலில் 9.1 9.3 அளவிலான கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் தாக்கத்தால் உருவான பிரம்மாண்டமான கடல் அலைகள் இந்தோனேஷியா, இலங்கை, இந்தியா, தாய்லாந்து, மாலத்தீவு உள்ளிட்ட பல நாடுகளை தாக்கின. இலங்கையின் கடலோர மாவட்டங்கள் எல்லாம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டன. சுனாமியின் தாக்கத்தால் அதிகளவான அழிவுகளை எதிர்கொண்ட இரண்டாவது நாடு இலங்கை என்பது வேதனையான உண்மை. 35,322 பேரின் உயிர்கள் பறிபோகின. சுமார் 5.5 இலட்சம் பேர் வரை இடம்பெயர்ந்துள்ளனர். அத்துடன் லட்சக்கணக்கான கட்டிடங்கள் முற்றாக தரைமட்டமாகியது. வடக்கு கிழக்கு மாகாண கடற்கரையோர பிரதேசங்களே அதிகளவான சுனாமி அழிவுகளை சந்தித்தது. அதே சமயம் கொழும்பிலிருந்து ஹம்பாந்தோட்டை சென்ற ரயில், அதாவது மிகுந்த சனநெரிசல் மிக்க பயணிகள் ரயில் கடலலையின் சீற்றத்திற்கு இரையானது. இதில் மிக மகிழ்வுடன் வீடு நோக்கி பயணித்தவர்களில் 1700க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். இது ஆசியாவின் ரயில் விபத்துக்களில் முக்கியமானதாகவும் உள்ளது என்பது மறக்க முடியாத சோக நிகழ்வாகும். கடலோர மக்களுக்கு அலைகள் புதிதல்ல. அந்த அலையை பலர் சாதாரணமாகவே நினைத்தனர். நத்தார் பண்டிகையை கொண்டாடிய மக்களை துயரத்தின் எல்லைக்கு கொண்டு செல்லும் நிலையில் அந்த கோர சம்பவம் நடந்தேறியது. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. தமிழ்நாட்டின் கடற்கரை கிராமங்களில் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையை வழக்கம் போல் தொடர்ந்தனர். எதிர்பாராத விதமாக கடல் கரை மீறி உள்ளே புகுந்தது. வீடுகள், படகுகள், பள்ளிகள், கோயில்கள் அனைத்தும் ஒரே கணத்தில் அழிந்தன. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் நிராதரவாகின. குழந்தைகள், பெண்கள், மூத்தவர்கள் எல்லாரும் இழந்தனர். சுனாமி மனிதனின் முன்னே இயற்கையின் வலிமையை காட்டியது. இதனால் உலகுக்கு இயற்கையின் சக்தி எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்த்தியது. அதே நேரத்தில் மனிதநேயமும் கருணையும் ஒற்றுமையும் வெளிப்பட்ட நாளாகவும் அது அமைந்தது. உலகின் பல நாடுகள் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கும் உதவிகரம் நீட்டின. உணவு, உடை, மருந்து, தங்குமிடம் என மனிதாபிமான உதவிகள் பெருமளவில் வழங்கப்பட்டன. சுனாமிக்கு பிறகு கடலோர பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, முன் எச்சரிக்கை அமைப்புகள் போன்றவற்றில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்தியா உள்ளிட்ட நாடுகள் சுனாமி எச்சரிக்கை மையங்களை அமைத்து மக்கள் பாதுகாப்பை முதன்மை செய்யத் தொடங்கின. இது அந்த துயரத்தின் மூலம் நாம் கற்ற ஒரு முக்கியமான பாடமாகும். நேரடியாக பாதிக்கப்பட்ட நாடுகளில் இருந்த பல நாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த பாதிப்பில் சிக்கி இறந்தது மிகவும் சோகமான விஷயம்.
மீனவர்கள் சுனாமியில் சிக்கி உயிரிழந்ததால் அவர்களையே நம்பியிருந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்று வரை அந்த துயரத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து வருகின்றனர். சுனாமி பாதிப்பின் நினைவாக ஆங்காங்கே சுனாமி நினைவு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. சுனாமி பாதிப்பு ஏற்பட்டு இன்றுடன் 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தங்கள் அன்பானவர்களின் உயிர்களை பறிகொடுத்த பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், மீனவர்கள், பொதுமக்கள் என பலர் ஒவ்வொரு ஆண்டும் அவர்களை நினைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்றைக்கு 21 ஆண்டுகள் கடந்திருந்தாலும் சுனாமியில் உயிரிழந்தவர்களின் நினைவுகள் இன்னும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த நாளை நினைவு கூறுவது அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இப்படியான பேரிடர்களை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகிறது.